தேசிய ஆசிரியர் தினம் மற்றும் வ உ சி பிறந்தநாளை முன்னிட்டு பழனியில் நம்பிக்கை சிறகுகள் அமைப்பின் சார்பில் கண்விழி தானம் விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஆசிரியர் தினம் மற்றும் வ உ சிதம்பரனாரின் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பழனி நகர் காவல் நிலையத்திலிருந்து காவல்துறை கண்காணிப்பாளர் தனஜெயன் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்த கண்விழி தான பேரணியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று ஊர்வலமாக சென்றனர். பழனி நகரின் முக்கிய வீதிகளான தாராபுரம் சாலை, கான்வென்ட் சாலை, ரயில்வே பீட்டர் சாலை வழியாக பேருந்து நிலையம் வழியாக பேரணி நிறைவடைந்தது. இதில் மாணவ மாணவிகள் கண்விழி தானம் குறித்து விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அடிவாரம் தனியார் திருமண மண்டபத்தில் ஆயிரம் பேர் கண்விழி தானம் செய்யும் முகாம் நடைபெற்றது. மேலும் கண்விழி தானம் செய்தவர்களுக்கும் சிறந்த ஆசிரியர்களுக்கும் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பாக இன்று இரவு விருதுகள் வழங்கி கௌரவப்படுத்த உள்ளன. நிகழ்வில் தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் சந்திரகுமார், நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளையைச் சேர்ந்த ரமேஷ் மாரிமுத்து, கோல்டன் கல்வி நிறுவனர் மாசிலாமணி உட்பட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.